எந்த ஒரு வழியும் தெரியல, வழியே இல்லை, வாழ்கிறதுக்கே வழி இல்லை, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. அப்படி இருக்கா உங்களுக்கு வாழ்க்கை? இந்த சூழ்நிலையில் நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். இப்போவே இந்த கணமே முருகனை நீங்கள் வணங்க ஆரம்பிச்சிருங்க. முருகனை வந்து வணங்குனா எல்லா வழிகளும் நமக்கு கிடைக்கும், எல்லா கதவுகளும் நமக்கு திறக்கப்படும். முருகனே நமக்கு வழியாக வந்துடுவார். முருகன் வந்து நமக்கு எவ்வளோ அற்புதங்களை செய்வாருன்னு முருகர் பக்தர்களை கேட்டால் தெரியும். உங்களுக்கு முருகர் பக்தர்கள் யாராவது தெரிஞ்சிருந்தா, நிறைய பேர் இன்னைக்கு முருகர் பக்தர்கள் தான் இருக்காங்க, எங்கே வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். அப்படி யாராவது ஒருத்தர்கிட்ட கேளுங்க, கதை கதையாக சொல்லுவாங்க நம்ம முருகனை பற்றி. நான் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இன்றைக்கி நான் ஒரு என் கையால் ஒரு நாலு பேருக்கு நான் சாப்பாடு வாங்கி தர அளவுக்கு இன்றைக்கி நான் உயர்ந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. வாழ்கிறதுக்கு வழியே இல்லாமல் இருந்தேன், இன்றைக்கி நானே நிறைய பேருக்கு வழிகாட்டியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. கஷ்டம்னா அவ்வளோ கஷ்டங்க எனக்கு. எல்லா கஷ்டமும் முருகர் தீர்த்து இன்றைக்கி என் வாழ்க்கையில் நான் முருகனை மட்டுமே நேசித்து என் வாழ்க்கையும் அவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லுவாங்க, அவங்க பிறவி முழுதுமே சொல்லுவாங்க முருகர் பக்தர்கள். முருகனை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா வலி வலியில் மருந்து போட்டால் அது யாருமே சாகிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க. நம்ம வலிக்கெல்லாம் மருந்து நம்ம முருகர் தாங்க. அதனால் இல்லைங்க, நான் முருகனை தான் வணங்கிட்டுருக்கேன், நானும் ஒரு முருகர் பக்தர் தான், ஆனாலும் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு சொல்கிறீங்களா? இந்த கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். முருகர்கிட்ட வந்து நம்ம என்னைக்கு அடைக்கலமாக நம்ம ஆயிட்டோமோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கை திருத்தப்படும். நம்ம தலை எடுத்து திருத்தி எழுதப்படும். எழுத ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம வாழ்க்கை சிறப்படையும். ஆனால் அது நமக்கு தெரியாது. சின்ன சின்ன விஷயங்களிலே நமக்கு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பெரிய விஷயங்களில் மாற்றத்தை எதிர்பார்த்துட்ருப்போம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு பிரச்சனைகள் தீர்ந்துக்கிட்டே வரும். நமக்கு நல்லா நம்ம யோசித்து பார்த்தா, உணர்ந்து பார்த்தா நமக்கு நல்லா தெரியும், முருகர் நம்ம கூடவே இருப்பார். சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம கூட இருப்பார். அதனால் வழி இல்லையேன்னு நம்ம கவலைப்படவே வேண்டாம். முருகனே நமக்கு வழி. அவர் கரத்தை மட்டும் நம்ம பிடிச்சிட்டா போதுங்க. கண்மூடித்தனமாக நம்ம போக வேண்டியது தான். அவர் எங்கே வேணால் நம்ம கூட்டு போட்டோமே, அந்த வழி எல்லாமே நமக்கு நல்ல வழியாக தான் இருக்கும். முருகருடைய வழி நமக்கு நல்ல வழியாக இருக்கும். அதனால் முருகர் பக்தர்களாக நம்ம இருக்கிறதுக்கே பெருமைப்பட்டுக்கணும். எல்லாராலையும் முருகர் பக்தர்களாக இருந்துட முடியாது. அதுக்கெல்லாம் பிராத்தம் வேணும். என்ன முருகா முருகான்னு கும்பிட்டுருக்காங்களேன்னு கேட்பாங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் இன்னும் பிராத்தம் வரலை. நமக்கு இன்றைக்கி பிராத்தம் இருக்குதுன்னா நம்ம தான் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க, அதிர்ஷ்டசாலி. நமக்கு வழி இல்லையேன்னு கவலை.